புனித ரமலான் மாத இரண்டாம் நோன்பின் தொடக்கம். இறையருள் பொழியும் மூன்றாம் சாம சஹர் வேளை. சஹர் சிந்தனையுடன் எல்லா வல்ல அல்லாஹ்விடம் இதயபூர்வமாய் இஹ்லாசுடன் பிரார்த்திப்போம். நெஞ்சம் நெகிழ்ந்து துவா செய்வோம். யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம், எங்களை படைத்தாளும் ரப்பே, எங்களுக்கு வாழ்வாதாரம் தந்து வாழ வைக்கும் வல்லவனே, பலவீனமான நிலையில்லா மனிதர்களாகிய எங்களால் உன்னை முழுமையாக புகழ இயலவில்லை அல்லாஹ். அதற்கான வார்த்தைகளும் எங்களிடம் இல்லை அருளாளா. உனது திருத்தூதர், உனது பிரியத்திற்குரிய நேசர் ஹபீப், எங்களின் உயிருக்கு இனிய உத்தமர் அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த புகழ்மிக்க வார்த்தைகளால் உன்னை புகழ்கிறோம் ரப்பே. லக்கல் ஹம்து கமா யம்பகி லி ஜலாலி வஜ்ஹிக வ அஸீமி சுல்தானி. சுப்ஹானக லா நுஹ்சி ஸனாஅன் அன்த கமா அஸ்னைத். இறைவா, இறைவன் என்ற சொல்லிற்கு உரியவனே, உன்னையல்லால் வேறு இறைவன் யாரும் எங்கும் இல்லை அல்லாஹ். உனக்கே எல்லா புகழும். வல்லமை மிகுந்த உனது எழில்மிகு திரு நாமத்தின் மாண்பிற்கேற்ப, திருமுகத்தின் அழகிற்கேற்ப, மகத்துவமிக்க உனது ஆட்சி அதிகார ஆளுமைக்கேற்ற இயன்ற அளவு உன்னை புகழ்கிறோம் பெரும் கொடையாளனே. உண்மையில் நீ பரிசுத்தமானவன். அனைத்து வகையான குறைகள், பலவீனங்கள், அசுத்தங்கள் இருந்து நீங்கியவன். மட்டிட்டிருக்க முடியா பெரும்புகழுக்குரிய ஏகன். எத்தனை சொற்களாலும் உனது புகழை வரையறுத்திட முடியாது. அன்றும் இன்றும் இனி என்றும் நீ எல்லையில்லா புகழுக்குரியவனே. அதலால் அறிய முடியா ரகசியமே, அறிய முடியா ரகசியமே, இறைவன் என்ற சொல்லின் இலக்கணமே, அதிபதியே, அண்ட சராசரங்களின் மகிபதியே, உன்னை எவ்வாறு நீ வேதங்களில் தூதர்களில் நிறைவாக புகழ்ந்துரைத்திருக்கின்றாயோ அவ்வாறே நீ இருக்கின்றாய். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, ஐஷுக்குர்லில்லா. ரப்பே, எங்களின் எஜமானே, நாங்கள் உனது அடியார்கள். நாங்கள் பிறந்தபோது எந்த ஒன்றையும் கொண்டு வரவில்லை.
படைத்தவனாகிய நீ அப்போது எங்களிடம் எதையும் கொடுத்து விடவில்லை. அறியாதவர்களாக, ஒன்றுக்கும் இயலாதவர்களாகவே வெளிவந்தோம். எங்கள் பெற்றோருக்கும் மற்றோருக்கும் வழங்கியவற்றின் வழியாக நாங்கள் வளர்ந்தோம். பின்னர் படிப்படியாக வளர்ந்தோம். கல்வி, அறிவு, தொழில், வாணிபம், உழைப்பு, வேலை போன்றவற்றில் ஈடுபட்டோம் என்று ஏதேதோ பெற்றிருக்கின்றோம், ஏராளம் அடைந்திருக்கின்றோம். வீடு, வாசல், கடை, தொழிற்கூடம், கார், பங்களா, சொத்து, சுகம், நகை, நட்டு என்று எண்ணற்றவைகளை சம்பாதித்திருக்கின்றோம். மனைவி, மக்கள், உறவினர், நண்பர்கள், பணம், பட்டம், பதவி, புகழ், வாக்கு, சமூக அந்தஸ்து என்று என்னென்னவோ சேர்த்து விட்டோம். இறைவா, ஒன்றை மட்டும் உறுதியாக உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றோம். இவை யாவும் அறிவு, ஆற்றல், முயற்சி, திறன், உழைப்பு, வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொண்டதன் மூலம் பெற்றிருக்கலாம். ஆனால் இஸ்லாம் என்னும் அழியா செல்வம் எங்களிடம் இருப்பதால் இவை யாவும் உன்னால் தரப்பட்ட அருட்கொடை, எங்களுக்கான சோதனை என்றே நாங்கள் நம்புகின்றோம். ஹாதா மின் ஃபதில் ரப்பி, இறைவன் வழங்கிய அருட்கொடை என்றே கூறுகின்றோம். லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா, உங்களில் எவர் அழகிய நல்லறச் செயல்களை செய்கின்றவர் என்று தெளிவாக சோதிப்பதற்காகவே மரணத்தையும் வாழ்வையும் படைத்தோம், அமைத்தோம். உனது வேத வசனம் மறக்காமல் எங்கள் இதயத்திலே பதிந்திருக்கிறது. இறைவா, இந்த உலகம் ஒரு சோதனை, எங்கள் வாழ்க்கை ஒரு சோதனை, வழங்கியிருப்பவை ஒவ்வொன்றுமே சோதனைதான். இவற்றில் மயங்கி நீ வைத்துள்ள தேர்வில் நாங்கள் தோற்று போய்விடக்கூடாது. இவைகளுக்கு அடிமையாக உனது இஸ்லாமிய மார்க்க வரம்புகளை மீறிடக்கூடாது. சோதனையில் மாய்ந்து விடக்கூடாது. இவற்றுக்கும் நீதான் அருள்பாலிக்க வேண்டும். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். பாவங்களிலிருந்து விலகிடும் உறுதியான மனநிலையும், புண்ணியங்களை ஆர்வத்துடன் செய்திடும் வலிமையான உடல்நிலையும் உயர்வும் மகத்துவமிக்க அல்லாஹ்வை தவிர வேறு எவரும் வழங்கிட முடியாது. இறைவா, எங்களது இதய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. எங்களது சகல காரியங்களையும் உன்னிடம் ஒப்படைத்து முயற்சித்து விட்டோம். உழைப்புடன் நாங்கள் செயல்படுவோம். முற்றிலுமாக உன்னை நம்பி உன்னிடம் சரணடைகின்றோம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். யா ஹய்யு யா கய்யூம் நஸ்தகீர் பிரஹ்மதிக யா அல்லாஹ்.
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். நவைத்து சௌமல் ஆன் அன் அதாஇ ஃபர்லி ரமலான ஹாதிஹி ஸனதி லில்லாஹி தஆலா. பட்டுள்ள இந்த வருஷத்து ரமலான் மாதத்தியே புனித நோன்பை அல்லாஹ்வுக்காக இன்று நிறைவேற்ற உறுதி கொள்கிறேன், நியத்து செய்கிறேன். யா ஷஹர் ரமலான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.